Hi, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Cauliflower Manchurian fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? காலிஃப்ளவரை மீடியம் சைஸில் கட் பண்ணி ஹாட் வாட்டரில் சோக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெடிமேட் 65 மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் கலந்து விடுங்க. சூடான எண்ணெயில் நம்ம கலந்து வச்சுருக்க காலிஃப்ளவர் மசாலாவை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கலாம். சைட் பை இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், கேப்சிகம் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்தி நல்லா வதக்கி விடலாம். பூண்டு வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவையும் சேர்த்தி வதக்கி விடலாம். வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸையும் சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் கார்னையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வடித்து வச்ச சாதத்தை சேர்த்தி நல்லா கலந்து விட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி. கடைசியாக உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம Cauliflower Manchurian ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக், கேப்சிகம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணி விடுங்க. 1 கப் சோயா சாஸ், 1 cup chilli sauce, 1 spoon cornflour மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆரிகனோ பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாஸ் கெட்டியானதுடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் 65 சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க.
ஃபைனலாக செசாமி சீட்ஸ் ஆட் பண்ணி இறக்கிட்டிங்க அப்படின்னா cauliflower Manchurian ready. இப்போது நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பேஸ் ஃப்ரைட் ரைஸும் டாப் லேயர் காலிஃப்ளவர் மஞ்சூரியனும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.